அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நாம் தொடர்ந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம வந்து போடக்கூடிய வீடியோவில் அஃபீஷியலாக எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கங்க வேக்கண்ட் இருக்குது, இன்னும் வந்து கவர்மெண்ட்டில் ஃபில்லப் பண்ணாத போஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம அதையும் வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் உள்ள அரசு துறையில் ரெண்டாயிரத்தி அறநூறு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. தேனி மாவட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சிறிய மாவட்டம் தான். அந்த மாவட்டத்திலே வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வேக்கண்ட் வந்து காலியாக இருக்குது அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எவ்வளோ வேக்கண்ட்டு காலியாக இருக்கும். ஒரு புறம் வந்து குரூப் ஃபோருக்கு பார்த்திங்கன்னா மிக கம்மியான ஆளை தான் போஸ்ட் ஃபுல்லப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா வேக்கண்ட்டையும் கால்குலேட் பண்ணி அவங்க ஃபில்லப் பண்ணாங்கன்னா ஒரு பல்க் வேக்கன்சியாக இருக்கும். ஏன்னா குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பயன் ப பதினஞ்சு லட்சம் பேர் சொல்கிறாங்க. இந்தியாவிலே ஒரு ஒரு தேர்வாணையம் வந்து கண்டக்ட் பண்ணுற அதிகளவில் ஒரு தேர்வாணையம் ஒரு ஒரு ஸ்டேட் லெவலில் உள்ள ஒரு தேர்வாணையத்தில் அதிகமான பேர் எக்ஸாம் எழுதக்கூடியது TNPSC தான் அப்படின்னு சொல்கிறாங்க பல ஆய்வுகளில். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒம்பதாயிரம் ஆறாயிரம் இந்த மாதிரி உள்ள குரூப் ஃபோர் போஸ்ட்டுக்கே பதிமூணு லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அப்போனா அந்த போஸ்ட்டை வந்து ஒவ்வொரு வருஷம் கூடும்போது அந்த எண்ணிக்கை அப்ளை பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகமாகுது. அப்போ அந்த போஸ்ட்டோட எண்ணிக்கையை கூட்டினா தான் நல்லாயிருக்கும். ஸோ போஸ்ட்டு இல்லை அப்படின்னா பரவாயில்ல, போஸ்ட்டு தான் இருக்குது. அப்புறம் ஏன் அதை ஃபில் அதெல்லாம் ப்ராப்பராக எடுத்து அவங்க க கால்ஃபர் பண்ணாங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா குரூப் ஃபோருக்கு ஏஜ் லிமிட் கிடையாது, ஓகே தான். ஆனால் மற்ற போஸ்ட்டு குரூப் டூக்கெலாம் ஏஜ் லிமிட் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த வருஷத்தோட அந்த அந்த ஏஜ் லிமிட்டு முடிஞ்சு பாருங்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதனால் போஸ்ட் எண்ணிக்கை அதிகமாகுன்னா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன போட்டுருக்காங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் வந்து அரசு துறைகளில் ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேற்பட்ட போஸ்ட்டு வந்து காலியாக இருக்கிறனால அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பணிச்சுமை அதிகமாகுது. மூணு பேர் பார்க்குற வேலையை ஒரு ஆளே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஃபில்லப் ஆன நம்ம எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட போஸ்டிங் ஃபில்லப் பண்ணாலும் எட்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு பேர் தான் இருக்காங்க, மூணு பேர் தான் இருக்காங்கங்கிறாங்க. அப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேக்கண்ட் வந்து இருக்குது, ஆனால் அதை அதை ப்ராப்பராக அவங்க ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் வருவாய்த்துறை, ஊரகம் கல்வி, ஊரக வளர்ச்சித்துறை, கல்வித்துறை, வனத்துறை, பொது சுகாதாரம், highways department, treasury department, survey department, அப்புறம் ex service man welfare department, விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி பல்வேறு துறைகள் இருக்குது இல்லைங்களா? அதாவது நகராட்சி நிர்வாகத்துறை, வேளாண் தோட்டக்கலை பொதுப்பணித்துறை, இந்த மாதிரி நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது தேனி மாவட்டத்தில். அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஆறு போஸ்டிங் வந்து இது இதுக்குன்னு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒதுக்கீடு செய்யப்பட்ட போஸ்டிங் வந்து பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தாறு போஸ்ட்டு க கவர்மெண்ட் மூலமாக தேனி மாவட்டத்துக்கு செய்யப்பட்ட போஸ்ட்டு. ஆனால் இப்போ ஒர்க் பண்ணுறவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தாறு போஸ்ட் ஒதுக்கீடு செய்யப்பட்ட மாவட்டத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க எண்ணிக்கை பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. மீதமுள்ள ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு போஸ்ட்டு வந்து காலியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் மட்டும் ஐநூற்றி எண்பது போஸ்ட்டு காலியாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் நூறு போஸ்ட்டு வேக்கண்ட்டாக இருக்குது. அப்புறம் வேளாண் தோட்டக்கலைத்துறையில் எழுபது வேக்கண்ட்டும், ஸ்டேட் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி நாற்பது வேக்கண்ட்டும், மேகமலை வன காப்பகத்தில் நூறு வேக்கண்ட்டும், பொது சுகாதாரத்துறையில் முந்நூறு வேக்கண்ட்டும், மருத்துவ நலப்பணியில் நூற்றி அறுபது வேக்கண்ட்டும், குழந்தைகள் வளர்ச்சி வளர்ச்சி திட்டத்தில் இருநூற்றி எழுபது வேக்கண்ட்டும், மருத்துவ கல்லூரியில் நூற்றி ஐம்பது போஸ்ட்டும், கால்நடை மருத்துவத்துறையில் நூறு போஸ்ட்டும், நூலகத்துறையில் ஐம்பது போஸ்ட்டுன்னு சொல்லி அனைத்து துறைகளையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேற்பட்ட காலிப்பணியிடம் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த மக்களுடைய தேவைகளை பொறுத்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு அந்த பல்வேறு டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அங்கே வாழக்கூடிய மக்கள் தொகையை பொறுத்து நகராட்சி, பேரூராட்சி இந்த மாதிரி இதை பொறுத்து அங்கே வந்து போஸ்ட்டை உருவாக்குறாங்க. அந்த மாதிரி தேனி மாவட்டத்துக்கு மட்டும் உருவாக்குன போஸ்ட்டு தான் பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தாறு போஸ்ட்டு. இதில் ஃபில்லப் ஆகாமல் ஃபில்லப் ஆக வேண்டியது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு போஸ்ட்டு. இப்போ இவ்வளவு போஸ்ட்டு காலியாக இருந்தால் அங்கே அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய போதுமான ஆட்கள் இல்லாதனால ஒருத்தரை என்ன பண்ணுறது, கூடுதலாக அந்த போஸ்ட்டை வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கூடுதலாக வரனால பணிச்சுமை அதிகமாகுது. பணிச்சுமை அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, மக்களுக்கு அந்தந்த ஒர்க்கை வந்து அந்த டயத்துக்குள்ளே நம்ம அனுப்ப முடியாது, லேட்டாகும் இல்லைங்களா, தொய்வு வரும், சரியாக வந்து செக் பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதனால் இது பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கருத்து என்ன அப்படின்னா, தேனி மாவட்டம் வந்து மிகப்பெரிய மாவட்டம் இல்லை, மிகச்சிறிய மாவட்டம் இல்லை, ஒரு நார்மல் டிஸ்ட்ரிக்ட் தான். அதாவது சிறிய மாவட்டம்னா மதுரை மாவட்டத்தை பார்க்கும்போது சிறிய மாவட்டம் தான். அதுவே அரியலூர் இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது தேனி மாவட்டம் பெரிய மாவட்டம் தான். அப்போ ஒரு நார்மல் டிஸ்ட்ரிக்டில் உள்ள தேனி மாவட்டத்தில் இவ்வளவு வேக்கண்ட் காலியாக இருக்குன்னா, பெரிய பெரிய மாவட்டங்களான மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி திருநெல்வேலி, தஞ்சாவூர், இந்த மாதிரி பெரிய பெரிய மாவட்டங்கள்லாம் எவ்வளோ வேக்கண்ட் வந்து காலியாக இருக்கும். ஸோ இந்த வேக்கண்ட்டெல்லாம் நம்ம group four, group two, group one அப்படின்னு தரம் பிரித்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு எடுத்து அதை வந்து இவங்க வந்து ப்ராப்பராக காண்டக்ட் பண்ணாலே நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஓய்வு பெறுறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். ஸோ போஸ்ட்டு அதாவது ஒவ்வொரு வருஷம் முடியும் போது அரசு தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க எண்ணிக்கை வந்து பல லட்சக்கணக்கில் அது இம்ப்ரூவ் ஆ அதிகமாகுது. ஒவ்வொரு வருஷமும் பணி ஓய்வு பெற எண்ணிக்கை சில ஆயிரங்கள் தான் இருக்கும். அப்போ புதிய புதிய போஸ்ட்டுகளை உருவாக்கணும்னா புதிய புதிய ஸ்கீம் வரணும். ஸோ புதிய புதிய ஸ்கீமை உருவாக்குனா தான் அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா வந்து போஸ்ட் க்ரியேட் ஆகும். நிறையா போஸ்ட் க்ரியேட் ஆகும்போது அங்கே நிறையா ஒர்க்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது அந்த ஒர்க்கு மூலமாக டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் க்ரியேட் ஆகும், மறைமுக மறைமுகமாக வரக்கூடிய வேலைவாய்ப்பும் க்ரியேட் ஆகும். அதை இந்த அரசாங்கம் வந்து ஃபில்லப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்க சொல்கிறபடி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எவ்வளோ போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இவங்க ஃபில்லப் நினச்சா பண்ணலாம். ஆனால் இது வந்து இது ஒரு புறம் இருக்க, ப்ரைவேட்டாக வந்து அவுட் சோர்சிங் மூலமாக போஸ்டிங் போகிறது நிப்பாட்டி எல்லாரையுமே கன்ஃபார்ம் பண்ணணுங்கிறது தான் எல்லோருடைய நோக்கமும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you. இதே மாதிரி எல்லா மாவட்டங்களும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம்னா நம்ம அதே ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணலாம். Thank you.